மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காலிமுகத்திடலில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்கள் ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. விரைவில் கைது செய்யப்படவுள்ள ஓய்வு பெற்ற முக்கிய இராணுவ அதிகாரி. புலமைப்பரிசில் வினாத்தாள் கசிவு விவகாரம் பிரதமரின் விசேட நடவடிக்கை. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் அனுஷ்டிக்கப்பட்ட தியாக தீபம் திலீபனின் நினைவு தினம். அம்பாறையில் தனித்து போட்டியிட முஸ்லிம் காங்கிரஸ் பரிசீலனை. பொதுத் தேர்தல் தொடர்பாக அதிகாரிகளுடன் விசேட சந்திப்பு தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. சின்னம் தெரிவில் முரண்பாடு தீர்மானமின்றி முடிவடைந்த பொது கட்டமைப்பு பேச்சு. ஞானசார தேரருக்கு எதிரான வழக்கின் தீர்ப்புக்கு திகதி அறிவிப்பு. தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான அணி கதிரை சின்னத்தில் போட்டி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரசாங்கத்தின் வசமுள்ள சொகுசு வாகனங்களை அத்தியாவசிய சேவைகளுக்கு மாத்திரம் பயன்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். காலிமுகத்திடல் வளாகம் உட்பட பல இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்படும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால மேற்கண்ட தகவலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆட்சி காலத்தில் பொதுமக்களின் பணம் வீண் விரயம் செய்யப்பட்ட விதத்தை இந்த இடத்தில் கண்டுகொள்ளக்கூடியதாக உள்ளது. ஜனாதிபதி மாளிகையில் உள்ள வாகன திரைப்படத்தில் அந்த வாகனங்களை நிறுத்த இடவசதி போதுமானதாக இல்லை. காலிமுகத்திடல் வளாகம் உட்பட பல இடங்களில் நூற்றி ஏழு வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. இவை கடந்த அரசாங்கத்தினால் பல்வேறு பதவிகளிலிருந்து தமது நண்பர்களுக்கு வழங்கப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நாட்டு மக்கள் அன்றாடம் வாழ முடியாத நிலையில் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக பொதுமக்களின் செல்வங்களை வீணடித்து வருவது மிகவும் வேதனையான நிலையாகும். சுகாதாரத்துறை போதிய நோயாளர் காவு வண்டி இல்லாத நிலையிலும் அரச உத்தியோகத்தர்களின் கடமைகளை நிறைவேற்ற போதிய வாகனங்கள் இல்லாத போதும் பல கோடி ரூபாய் பெறுமதியான வாகனங்களை தெரிவித்து முன்னைய ஆட்சியாளர்கள் தமது நண்பர்களுக்கு வழங்கியுள்ளனர். பொதுமக்களின் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். முறைகேடாக பயன்படுத்தப்படும் வாகனங்கள் குறித்து முழுமையான ஆய்வு நடாத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த வாகனங்கள் செயற்றிறனாக மாற்றும் அத்தியாவசியமான சேவைகளுக்கு வழங்க ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். பல்வேறு நிறுவனங்களிலிருந்து பெறப்பட்டு ஐம்பத்தி ஒன்பது வாகனங்கள் ஜனாதிபதி அலுவலகத்தினூடாக முன்னைய ஆட்சியாளர்களின் நண்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஓய்வு பெற்ற முக்கிய இராணுவ அதிகாரி ஒருவர் விரைவில் கைது செய்யப்படலாம் என்று உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த இராணுவ அதிகாரி இலங்கையின் ஓய்வு பெற்ற இராணுவத்தினரை ரஷ்ய போர் முனைக்கு அனுப்பும் இடைத்தரகராக செயற்பட்டு அதற்காக பாரிய தொகையொன்றை குறித்து பாரிய தொகையொன்றை தரகு பணமாக பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இதற்காக அவர் பல்வேறு தடவைகள் நேரடியாக ரஷ்யாவுக்கு சென்று ஆட்கடத்தல் நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்துள்ளதாகவும் இலங்கையிலிருந்து அனுப்பப்படும் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வீதம் குறித்த இராணுவ அதிகாரிக்கு தரகு பணமாக கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் விசாரணைகளில் அறிய முடிகின்றது. இலங்கையின் முக்கிய தனியார் பாதுகாப்பு நிறுவனம் ஒன்றின் பெயரில் ரஷ்யாவில் முகாம் ஒன்று பராமரிக்கப்பட்டு வருவதுடன் இலங்கையிலிருந்து அனுப்பப்படும் இராணுவத்தினர் அங்கு ஒரு வார கால பயிற்சியின் பின்னர் ரஷ்யாவின் போர் முனைக்கு அனுப்பப்பட்டு வருவதாகவும் மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. புலமைப்பரிசில் கசிவு தொடர்பான முழுமையான விசாரணை அறிக்கையை தயாரிக்குமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு பணித்துள்ளார். சுதந்திரமான நிபுணர்களின் பங்களிப்புடன் விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என்றும் பிரதமர் பணித்துள்ளார். புலமைப்பரிசில் வினாத்தாள்கள் வெளியிடப்பட்டமையினால் சிறுவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு உடனடியாக நீதி வழங்கப்பட வேண்டும் என கல்வி அமைச்சின் அனைத்து திணைக்கள அதிகாரிகளுடன் நேற்று காலை இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். பாடசாலை கல்வியின் மேம்பாடு தற்போது அரசாங்கத்தின் முக்கிய நேரங்களில் ஒன்றாக இருப்பதாகவும் புதிய அரசாங்கத்தின் கீழ் கல்விக்காக அதிக ஒதுக்கீடுகளை ஒதுக்க முடிவு செய்துள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு அமைதியான முறையில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. தமிழர் தாயகத்தில் வலிந்து போரை திணித்துக் கொண்டிருந்த இந்திய இராணுவத்திற்கு ஸ்ரீலங்கா அரசுக்கும் எதிராக ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பிருந்து தன்னுயிர் நீத்த மருத்துவ மாணவனும் போராளியுமான தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் கடந்த வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் இவ்வாண்டும் மாணவர்கள், விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள், கல்விசாரா ஊழியர்கள் உள்ளிட்ட பல்கலைக்கழக சமூகத்தினரால் உணர்வெழுச்சியுடன் காந்தி தேசத்திற்கே அகிம்சையை போதித்த தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் அம்பாறை மாவட்டத்தில் தனித்து போட்டியிடுவது குறித்து முஸ்லிம் காங்கிரஸ் கவனம் செலுத்தியுள்ளது. எதிர்வரும் பொதுத் தேர்தலின் போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணியில் இணைந்தே தேர்தலை சந்திக்க உள்ளது. எனினும் அம்பாறை தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ள முஸ்லிம் காங்கிரஸ் அம்பாறை மாவட்டத்தில் மட்டுமே தனித்து போட்டியிட தீர்மானித்துள்ளது. பொதுத் தேர்தல் தொடர்பில் சகல மாவட்ட அலுவலகங்களிலும் உள்ள தேர்தல் உதவி ஆணையாளர்கள், பிரதி ஆணையாளர்கள் மற்றும் சகல தெரிவத்தாட்சி அதிகாரிகளுடனான விசேட சந்திப்பு இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பானது எதிர்வரும் சனிக்கிழமை தேர்தல் செயலாளர் அலுவலகத்தில் இடம்பெற உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது கிடைத்த அனுபவம், பிரச்சினைகள் மற்றும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடவும் அடுத்த பொதுத் தேர்தலை வெற்றிகரமாக நடாத்தி நிறைவு செய்வதற்கு ஒழுங்கு விதிகள் குறித்தும் பேச்சுவார்த்தை நடாத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தல் ஒருங்கிணைப்பு செயற்பாடுகள் குறித்து அன்றைய தினம் விசேட பேச்சுவார்த்தை நடாத்தவும் எதிர்பார்த்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் செப்டம்பர் முப்பதாம் திகதி முதல் அக்டோபர் ஏழாம் திகதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக போட்டியிடுவது தொடர்பில் அரசியல் கட்சியினருக்கும் சிவில் சமூக பிரதிநிதிகளுக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடல் இழுபறியில் முடிவு எட்டப்படாமல் முடிவுறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பில் தேசிய பொதுக்கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் சிவில் சமூக பிரதிநிதிகளின் கூட்டான தமிழ் மக்கள் பொதுச் சபையினருக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று நேற்று வியாழக்கிழமை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் தனியார் விருந்தினர் விடுதியில் மேற்படி சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளான புளொட் அமைப்பின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன், இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன், டெலோ அமைப்பின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன், டெலோவின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரன், டெலோவின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி, தமிழ் தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான என் ஸ்ரீகாந்தா, தமிழ் தேசிய கட்சியின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் கே சிவாஜிலிங்கம், தமிழ் மக்கள் கூட்டணியின் சார்பில் அதன் மத்திய குழு உறுப்பினர்களான சிவநாதன் மற்றும் பார்த்தீபன், ஜனநாயக போராளிகள் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி அதன் தலைவர் வேந்தன், செயலாளர் துளசி ஆகியோரும் சிவில் சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி நிலாந்தன், ஜசீந்திரா, வசந்தராஜா, யாழ் பல்கலைக்கழக அரசறிவியல் துறை தலைவர் பேராசிரியர் கே டி கணேசலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரருக்கு எதிரான வழக்கு ஒன்றின் தீர்ப்புக்கு திகதி குறிக்கப்பட்டுள்ளது. பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி ஆறாம் திகதி கொழும்பின் கிருலப்பனையில் அமைந்திருந்த பொதுபல சேனா தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இஸ்லாம் மார்க்கத்தை அவதூறு செய்யும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதன் மூலம் அவர் மதங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் செயற்பட்டதாக தெரிவித்து குற்றவியல் சட்டம் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்று அ பிரிவின் கீழ் அவருக்கு எதிரான வழக்கொன்றை கொழும்பு குற்றத்தடுப்பு போலீசார் தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான அணியினர் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் கதிரை சின்னத்தில் போட்டியிட தயாராகி வருவதாக தெரிய வந்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சார்பில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தெரிவான எம்பிக்கள் குழு ஒன்று நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்திருந்தனர். குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு தற்போதைக்கு ஒன்றிணைந்து முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் ஐக்கிய சுதந்திர முன்னணி என்றொரு அரசியல் கட்சியையும் உருவாக்கி கொண்டுள்ளனர். எனினும் குறித்த கட்சிக்கு இதுவரை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.